மோடி பிரச்சாரம் தொடர்பாக தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்சியில் அப்துல் சமது பேட்டி. தமிழகத்திலிருந்து இந்த வருடம் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஹஜ் செல்வோருக்கான பயிற்சி முகாம் திருச்சி TVS டோல்கேட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி குழு ஒருங்கிணைப்பு சார்பில் நடைபெற்று வருகிறது. இதில் ஹஜ் கமிட்டி மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது, முஷின் சாஹிப், ராஜா முகமது சம்சுதீன், மாமன்ற உறுப்பினர் ஃபயாஸ் அகமது உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஹஜ் கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது, வரும் 26ஆம் தேதி முதல் விமானம் ஹஜ்ஜுக்கு புறப்பட உள்ளது. ஜூலை மாதம் 9ஆம் தேதி வரை விமானங்களில் ஹஜ் பயணிகள் மக்காவை நோக்கி செல்ல உள்ளனர். இவர்களோடு தன்னார்வலர்களும் அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள தன்னார்வலர்களும் ஹஜ் கமிட்டியோடு இணைந்து செயல்பட உள்ளனர். இவ்வாண்டு இதுவரை 5637 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள தயாராக உள்ளனர். கணிசமான வகையில் பெண்களும் ஹஜ் செல்ல உள்ளனர். கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு கூடுதலாக 1000 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள பதிவு செய்துள்ளனர். அரசின் மானியம் கடந்த ஆண்டை போலவே இவ்வாண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் இந்துக்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என மோடி பிரச்சாரம் செய்துள்ளார் என்ற கேள்விக்கு தேர்தல் கமிஷன் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கருத்து என தெரிவித்தார்.